முதல்வர் என் குருநாதர் மு. மாதேஸ்வரன் அவர்களை வணங்கி, இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆடி அமாவாசைங்க. இந்த ஆடி அமாவாசை பித்திருக்கள்னு சொல்லக்கூடிய முன்னோர்களுக்கு வந்து நம்ம திதி கொடுக்குற நாளுங்க. இந்த திதி கொடுத்தோம்னா அதனால் நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த முன்னோர்களுக்கு வந்து முன்னோர்கள் சாபம் அல்லது பித்தர்களுடைய தோஷம்னு சொல்லுவாங்க. இதை ஜாதக ரீதியாக பூர்வ ஜென்ம கர்ம தோஷம்னு சொல்லுவாங்க. இந்த பூர்வ ஜென்ம கர்ம தோஷம் இருந்துச்சுங்கன்னா, இந்த முன்னோர்களுடைய சாபத்தினால நம்ம என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குங்க. அதுக்கு இந்த ஆடி அமாவாசை நம்மளுக்கு ஒரு உதவி செய்யும். என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆடி அமாவாசையில் இந்த முன்னோர்களுக்கு வந்து போய் ஒரு திதி கொடுத்துட்டுங்க, வீட்டில் வந்து அவரோட முன்னோர்களோட ஃபோட்டோ இருந்துன்னு எடுத்து வச்சு சாமி கும்பிட்டு தேங்காய் உடச்சி 2 படப்பு போட்டு, ஒரு படப்பை காகத்துக்கு எடுத்ததுக்கப்புறம் இன்னொரு படப்பை நீங்கள் சாப்பிடலாம். இதனால் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து ரெடி பண்ணி விடுவாங்க. அதாவது அவங்க பசியோடு இருக்கிறாங்க, அவங்களுக்கு நீங்கள் வயிறு நம்ப சாப்பாடு போட்டு வழி அனுப்புனீங்கன்னா, அவங்க போய் இன்னொரு பிறவி எடுத்து உங்கள் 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 வம்சத்திலேயே பிறப்பாங்கிறது தான் இந்த ஆடி அமாவாசையோட இதுங்க. இந்த ஆடி அமாவாசையில் அப்பா உயிரோடு இருக்கிறாரு, மகன் வந்து செய்ய முடியாது இல்லைங்க அப்படின்னா, பக்கத்தில் இருக்கிற சித்தர்கள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க அமாவாசைக்கு, நல்லது நடக்குங்க. சித்தர் வழிபாடு மிக சிறப்பான வழிபாடு. சிவன் ஸ்தலம், முருகன் ஸ்தலம், இது எல்லாமே நீங்கள் போகலாம். இதை பற்றி அதை பற்றியெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இந்த ஆடி அமாவாசையில் மறந்துடாமல் உங்கள் முன்னோர்களுக்கு திதி தவசம் கொடுங்க. வணக்கம்.